ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சிக்கனில் ஒரு சூப்பரான சிக்கன் வறுவல் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 3/4 கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு இப்படி கழுவி வச்சுருக்கேன். சிக்கனில் குழம்பு மசாலா தூள் 1.5 ஸ்பூனு அதை சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் வத்தல் தூள், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பாதி லெமனுடைய ஜூஸு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே ஊறட்டு. இப்போ அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு நான் 2 பெரிய வெங்காயத்தை அப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது இருக்கட்டு ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ இதை பொரிச்சிக்கலாம். அந்த வெங்காயத்தை பொரிச்ச எண்ணெயிலே சிக்கனையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் திருப்பி போட்டோம். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கமும் வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. நான் ஒரு 5 காஷ்மீர் வத்தலை கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த வத்தலில் காரம் இருக்காது, கலருக்காக சேர்க்குறேன். இது கூடவே 2 தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சிக்கனை பொரிச்சு அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன், தூள், கொஞ்சமாக பட்டை எடுத்திருக்கேன், பட்டை தூள் அதையும் இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக ஜாதி பத்திரி தூள் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக அன்னாச்சி பூ தூள் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதை லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி மிளகாய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் ஒரு பாக்கெட் மேகி மசாலா எடுத்திருக்கேன். இதில் அதையும் தட்டிடுவோம். மேகி மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் போய் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மேகி மசாலா இதெல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.